Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையில் மனிதர்களால் வருகிற கொடுமை, பொல்லாங்கு மட்டுமல்ல, நித்தம் நித்தம் தீமை செய்கிறவர்கள் அநேகர். நான் அவர்களுக்கு ஒரு தீங்கும் கெடுதியும் செய்ததில்லை. எனக்கோ தீமைகள், தீமை நிமித்தம் மன வலி, மனவேதனை. என்னால் அவர்களை ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் முடியவில்லை. என்ன செய்வது? தேவ பிள்ளைகளே, தீமையை நன்மையாக மாற்றுகிற தேவன் உங்களோடு. ஒருபோதும் தீமை உங்களை வெல்ல போவது இல்லை. அழிக்க வேண்டும், வெட்கப்படுத்த வேண்டும் என்று போடப்படுகிற ஒவ்வொரு தீமையையும் உங்கள் வாழ்வின் நன்மையின் ஆரம்பமாகவே இருக்கும். யார் தீமை செய்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பியுங்கள். தீமையை, தோல்வியை பார்த்து, வெட்கப்பட்ட சூழ்நிலையை பார்த்து பயப்படாதே. சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிறவர், நன்மையாகவே முடிய பண்ணுகிறவர், நன்மையை மட்டுமே செய்ய தெரிந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.